தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை சார்பில் சென்னை வள்ளுவர் கோட்டம் அருகில் சென்னை மாநகராட்சி உயர்த்தியுள்ள தொழில் வரி மற்றும் மின்கட்டண உயர்வை கண்டிப்பது உள்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநில தலைவர் ஆ முத்துக்குமார் தலைமையில் வியாபாரிகள் சங்க பேரவையினர் வெயிலில் கருப்பு குடை பிடித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் பொதுச் செயலாளர் கே சி ராஜா, பொருளாளர் சி பொன்னுசாமி, மாநில ஒருங்கிணைப்பாளர் மு அருண்குமார் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அது தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் குரல் மட்டும்தான். நல்லதா இருந்தா வரவேற்கிறோம். இதே நம்ம திமுக தலைவர் அவர்களுக்கும் பாராட்டு விழா தான். வருங்காலங்களில் உங்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கை வச்சுக்கிறேன், எந்த ஒரு விஷயம் நீங்க டிசிஷன் எடுங்க, அதை பத்தி எங்களுக்கு கவலையே இல்லை. டிசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி தயவு செய்து நாலு சங்கம் இருக்குதா, நாலு சங்கத்தை கூப்பிட்டு கே
அதுல மனசுல புரிஞ்சுக்கங்க. தமிழ்நாடு அரசு சிறு வியாபார சிறு வியாபாரிகளுக்கு எந்த தொழிலும் கொடுக்க
பர்ச்சேஸ் நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கிறப்போ டாஸ்மார்க் முற்றுகை
இருக்கு. இந்த பதினெட்டு percent G S T state government central government
எப்படி சொல்றது, இப்ப நம்ம இவங்களுக்கு வரி வந்து ஏற்றிருக்கோம். ஆல்ரெடி கரண்ட் பில்
அவங்க வந்து பெரிய ஸ்டேஜ் போடுவாங்க. இன்னைக்கு ஒரு பிரச்சனைன்னு அங்க வள்ளுவர் கோட்டத்தை பறிச்சு கொடுத்துருக்காங்க. அவங்க வள்ளுவர்
வந்து அவங்க முடிஞ்சு குடிச்சு அவங்க எப்படியா பண்ணிட்டோம்.
என்ன இது வியாபாரிகிட்ட இருந்து கூலிங்களா கொடுப்பீங்க?
அவங்கள அழிக்கணும். அழிச்சிட்டா அவங்க தொழில் அவங்க கடை வந்து நல்லா நடக்கும். இப்ப நம்ம வந்து
அனைவருக்கும் நன்றி.
தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவையின் சார்பில் இன்று இந்த வள்ளுவர் கோட்டத்தில் தமிழக அரசு புதிதாக அறிமுகப்படுத்திய தொழில் வரியை எதிர்த்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். எங்களது தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவை பொறுத்த மட்டில் அது எந்த விதமான அரசியல் சார்பு இல்லாத ஒரு இயக்கம், வணிகர்களுக்கான ஒரு இயக்கம். ஒவ்வொரு முறையும் எந்த போராட்டம் என்றாலும் அரசிடம் அனுமதி பெற்றுதான் நாங்கள் நடத்தி வருகிறோம். இந்த போராட்டத்திற்கு கூட நாங்கள் அனுமதி கேட்கும்போது எங்களது எழும்பூரிலே இருக்கின்ற ராஜரத்ன ஸ்டேடியத்தை கொடுத்தார்கள். நாங்கள் அதற்கான ஏற்பாடுகள் எல்லா வகையிலும் ஏற்பாடுகளை செய்தோம். ஆனாலும் திடீரென்று நேற்று ஃபோன் செய்து உங்களுக்கு இடம் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது, வள்ளுவர் கோட்டத்துக்கு போங்கன்னு சொல்லிட்டாங்க. ஒரே நாளில் எப்படி மாற்ற முடியும் அப்படிங்கும்போது அதோட பின்னால் ஒரு பெரிய பின்னணி இயங்குகிறது என்பதை தெரிந்து கொண்டோம். ஆனாலும் நாங்கள் சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டோம். நீங்கள் பந்தல் போடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. இந்த கொளுத்து வெயிலில் எப்படி என்னாச்சு, நாங்கள் பந்தல் போடக்கூடாது, போடணும் சார், அப்படி ஒரு சின்ன பந்தலாக போட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம். அனுமதிக்கவே இல்லை. அதுக்கு பிறகு தான் நாங்கள் இந்த கொடையை பிடிச்சிக்கிட்டு இந்த வெயிலில் நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்துகிறோம். இந்த தொழில் வரிங்கிறது இந்த நடப்பு அரசு இருக்குல்ல, திமுக அரசு, இதன் முன்னோடி முன்னாள் அமைச்சர் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் தீர்வு கண்ட பிரச்சனை. ஆனால் கடந்த ஆட்சி காலத்தில் நாங்கள் மூணு நாள் கடையடைச்சி ஊரலோட நடத்தி எவ்வளோ போராட்டம் நடத்தி இந்த தொழில் வரி பிரச்சனைக்கு தீர்வு கொண்டோம். அதை முதலமைச்சராக இருக்கும்போது அவங்கள அழைச்சி இந்த வள்ளுவர் கோட்டத்தில் மாநாடு நடத்தி, கோரிக்கை மாநாடு நடத்தி அதுக்கு தீர்வு கொண்டோம். தீர்வு கொடுத்தாங்க. அப்போ அந்த தொழில் வரி பிரச்சனையிலிருந்து எங்களை காப்பாற்றியது திமுக அரசு. மீண்டும் அதே திமுக அரசு அதே சட்டத்தை கையில் எடுத்துகிட்டு போனால் எங்களுக்கு கொந்தளிப்பு வராதா? முதல்ல அதை லாஜிக் புரிஞ்சுக்கிடணும். ஒரு அரசு இது சம்பந்தப்பட்ட அமைப்பு யார் இருக்காங்கன்னு கூப்பிட்டு பேசி இது வரைக்கும் என்ன நடந்தது, இனிமே என்ன நடக்கணும்னு கூப்பிட்டு பேசினா தானே அந்த தீர்வுகளை நாங்கள் சொல்ல முடியும். எடுத்தேன் கவித்தேன் என்று சொன்னால் அது நல்லது இல்லை. அதை எதிர்த்து தான் நாங்கள் இப்போ போராடுறோம். இது வந்து ஒரு ஒரு ஆறுநூறுவா வரி, ஒரு ஏழ்நூறுவான்னா பரவாயில்ல, ஆறுநூறுவா வரி ஆறாயிரம் பதினையாயிரம்னா அது ஏற்புடையது அல்ல. இன்றைய தொழில் வந்து மிக மோசமான தொழில் சூழ்நிலை. சிறு வணிகர்கள் இருப்போமா போவோமாங்கிற கவலை. அனைத்தும் ஆன்லைனு, அனைத்தும் குகி சுகி புகி கொண்டு வந்து வீட்டில் கொடுத்துட்றான். ஒரு அரை கிலோ பருப்புனாலும் கொண்டு வந்து கொடுத்துட்றான். அதையும் மீறி சுய தொழிலில் தன்மானத்தோடு இந்த தமிழ்நாட்டில் வாழணும்னு நினைக்கக்கூடியவங்களை இப்படி கசைக்கு பிடிக்கிற நியாயம் இல்லைங்கிறது தான் எங்களுடைய போராட்ட நோக்கம். அரசு இதற்கு செவிசாய்க்க வேண்டும். செவிசாய்க்கவில்லை என்றால் அடுத்த கட்டமாக மாநகராட்சி முன்பு முற்றுகை போராட்டம் நடத்துவோம் என்பதை இதன் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மக்களிடம் ஆலோசனை பண்ணியும் வணிகர்கள் கிட்ட கேட்டும் தான் நாங்கள் அந்த தொழில் வரியை கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இல்லையே, அப்படி ஒன்றும் யார்கிட்டையும் ஆலோசனைலாம் கே தொழில் வரி இருக்குது, அது கட்டண உயர்வு வந்து அநியாயமானது. எங்கிட்ட பேசணும். ஒரு சங்கம்னா ஒரு அமைப்புன்னா ஆளுங்கட்சி சார்ந்து ஒரு அமைப்பு இருக்கும், ஆளுங்கட்சியை எதிர்த்து எதிர்கட்சி சார்பில் ஒரு க அமைப்பு இருக்கும், எல்லாருக்கும் பொதுவாக ஒரு அமைப்பு இருக்கும். அந்த அமைப்புகளை கூப்பிடணும். இன்னைக்கு அறுபது சங்கம் இருக்குது தமிழ்நாட்டில். மீடியா வெளிச்சத்தில் நாலு சங்கம் தான் தெரியும். ஆனால் தமிழ்நாட்டில் அறுபது சங்கம் இருக்குது. ஒரு மாவட்டத்துக்கு ரெண்டு சங்கம் இருக்குது. கூப்பிட்டு பேசுறதுல என்ன இருக்குது? ஆகவே நிறைய சங்கங்கள் இருக்குது. அவங்கள கூப்பிட்டு பேசி தான் தீர்வு காணணும்
அது போராட்டம் இடமாற்றத்துக்கு வந்து திமுக அரசு தான் அரசியல் செய்ய செய்துன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக. ஏன்னா சமீப காலமாக எங்களுடைய போராட்டங்கள் வந்து மக்கள் சார்ந்த போராட்டம். கடந்த ஒரு போன மாதம் கூட இந்த கள்ளுக்கடை கல் இறக்குறதுக்கு தீர்வு வேணும், இந்த போதை கள்ளச்சாராயத்தை ஒழிக்கிறதுக்கு ஒரே தீர்வு கல் அப்படிங்கிறது ஒரு பெரிய போராட்டம் அந்த ராஜரத்ன ஸ்டேடியம் கொண்டு வந்தோம். கோயம்புத்தூர்ல தமிழகம் தழுவிய அளவில் நடத்தினோம். அப்போ எங்கள் போராட்டம் மக்கள் மனதில் பதிஞ்சிட்டு இது ஒரு பெரிய இயக்கமாக வளர்கிறது. இவங்களை எப்படி நசுக்க வேண்டும் என்பதற்கு ஆலோசனை சொல்வதற்கு ஒரு குழு அங்கே இருக்குது. அந்த வணிகர்கள்ங்கிற பேரில் அவங்க ஆலோசனை பேரில் தான் இது நடந்தது. எங்களை நசுக்குவதற்காக செய்யப்பட்ட திட்டம், அதை தான் நாங்கள் சொல்கிறோம்.
இந்த வரி உயர்வை அதிகரிச்சு இப்போ இது அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன இருக்கும்?
அதான் இதுக்கு செவி சாய்த்து உங்கள் புண்ணியத்தில் மீடியாக்கள் தயவுல முதலமைச்சர் காதுக்கு அந்த ஏன்னா எங்களை கூப்பிட்டு பேசலை, நீங்கள் தான் அமைச்சர்களுக்கு சொல்லணும்.
முதலமைச்சர் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சா கூப்பிடவே இல்லையா, அப்புறம் எங்கே சந்திக்க? நாங்கள் கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம், கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம், கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம்.
நேரா கேட்டிருக்கீங்களா?
கேட்டால் நாங்கள் எங்கள் நிலையை விளக்குறதுக்கு வசதியாக இருக்கும். அது இல்லைன்னா நீங்கள் தான் அதை சொல்லணும். அப்படி இல்லாத பட்சத்தில் மாநகராட்சி அலுவலகம் முற்றுகை போராட்டம்.
ஆணையம் வந்து செயல்படுறது ரொம்ப த- தொய்வா இருக்கு அப்படின்றது இருக்கு. அந்த ஆணையம், வ- வணிகர்களுக்கான ஆணையம் ஆணையம் உருவாக்கணும், அது செயல்படுத்தணும்.
அது சும்மா ஒரு ஒரு மாவட்டத்துக்கு ஒரு ஆள், அது செயல்படலை. கலைஞர் ஆட்சியில் செயல்பட்டுது, செயல்படுத்தினாங்க. ஒரு வியாபாரி பாதிக்கப்பட்டால் உடனே ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கொடுத்தாங்க, செயல்படுத்தினாங்க. இப்போ வந்து அது சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு அவர் அந்த அமைப்பை கூப்பிட்டு ஒரு மாவட்டத்தில் ஒரு ஆளை கூப்பிட்டு நீ தான் உறுப்பினர் அப்படின்னு போட்டு வச்சுருக்காங்க. அது ஆலோசனை சொல்லக்கூடியவனும் வணிகர் இல்லை. வணிகர்களுக்கு தலைவராக அந்த தலைவராகவும் எங்கள் வணிகர் சங்க தலைவர்கள் யாரும் இல்லை.
இப்ப வணிகர் சங்கமா இருக்கீங்க, தலைவரா நீங்க அதுக்கு அழுத்தம் கொடுக்கணும், ஆணையத்தை திரும்ப புத்துயிர் பெற வைக்கணும் அப்படின்றது.
இரு கேட்டால் இது இருக்குது, வணிக நல வாரியம் இருக்குது, தலைவர் இருக்காங்க, உறுப்பினர் இருக்காங்கன்னு சொல்லிடுறாங்களே ஒழிய அது செயல்படுத்துகிறமான திட்டத்தை அவங்க அறிவிக்கலை இன்னும்.
உங்க பேர் அப்படியே மூணு பேர்.
முத்துக்குமார் தலைவர், தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை.